ராஜாவை அசைத்து ராஜ்யத்தை அசைத்து பெரிய ஊழியத்தை முடிச்சிட்டு திரும்பி வர்றான். வரும்போது ஆண்டவர் ஏற்கனவே கிளம்பும் போது அவனிடத்துல சொன்னாரு, நீ எங்கேயும் தங்கக்கூடாது, நீ எங்கேயுமே சாப்பிடக்கூடாது, நீ போயிட்டு நீ திரும்பி வந்துடணும்னு ஆண்டவர் சொல்லுவார். இதை கடைபிடித்து இந்த மனுஷன் வந்து அந்த ராஜா வந்து எவ்வளோ வருந்தி கூப்பிடுவார், இல்லை நீ இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்திருக்குது, நீ நல்ல தேவனுடைய மனுஷன், நீ உண்மையான தீர்க்கதரிசி, நீ என் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போ, என் அரண்மனையில் வந்து சாப்பிட்டு போ. அவர் கூப்பிட்டதுக்கு அப்புறமும் இந்த தீர்க்கதரிசி இல்லை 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 ஆண்டவர் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்க என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன்னு திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது வழியில இவரை போல ஒரு வயசான தீர்க்கதரிசி, அவரும் தீர்க்கதரிசி தான், அவர் சந்திக்கிறாரு. அவர் சொல்றாரு, வாங்க என் கூட வாங்க, என் வீட்டில் வந்து கொஞ்சம் நீங்க சாப்பிட்டு போனா நல்லா இருக்கும்ன்றாரு. உடனே இவர் சொல்றாரு, இல்ல ஆண்டவர் வந்து எங்கேயுமே சாப்பிட வேண்டாம்னு என்று சொன்னார்னு சொன்னாலும் அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, இல்ல நேற்றைக்கு என்னிடத்துல ஒரு தூதன் வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணும்னு என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு ஒரு பொய் சொன்ன உடனே அது நிஜமா, அது ஆண்டவர் தான் சொன்னாரா, இல்லை இவர் வேணும்னு சொன்னாரா, எதையுமே யோசிக்காம இந்த வாலிப தீர்க்கதரிசி அவனுக்கு பின்பாய் கடந்து போய் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே வேதம் சொல்லுகிறது, அவன் பந்தியில் உட்கார்ந்திருக்கிற போது அவனை திருப்பி கொண்டு வந்த தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானதினால் அவன் யூதாவிலிருந்து வந்த அந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கை கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறி அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திலிருந்து நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேருவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளை கூட்டிட்டு வந்த, சாப்பாடு கொடுத்த, வருந்தி அழைத்த, பொய் சொன்ன அந்த தீர்க்கதரிசியே எழும்பி நின்று, நீ கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணிட்ட, நீ நோ அப்படின்ற ஒரு வார்த்தை நீ சொல்லல, நீ வேண்டான்ற ஒரு வார்த்தை சொல்லாததுனால இந்த விஷயத்திலே நீ வெற்றி அடைய முடியாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அந்த வருகிற வழியிலே இந்த இவ்வளோ பெரிய அற்புதம் செய்த தீர்க்கதரிசி, ஒரு ராஜாவினுடைய கையே நிற்க பண்ணுகிற தேவ தேவனுடைய மனுஷன், நோ அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்ல தெரியாததுனால தன்னுடைய ஊழியம் முடிஞ்சிருச்சு. தன்